அனைவருக்கும் வணக்கம். திருத்தங்கல் யாதவர் குல சங்கம் சமுதாய மக்களால் எண்பத்தி நாலாவது ஆண்டாக கொண்டாடப்படும் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்ரீ ருத்ராலய நடனப்பள்ளிக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக புஷ்பாஞ்சலி. புஷ்பங்களை கொண்டு கடவுளுக்கும் பெற்றோர்களுக்கும் சபையோருக்கும் வந்தனம் செய்து இனிதே நிகழ்ச்சியை தொடங்க உள்ளனர் எமது ருத்ராலய நடனப்பள்ளி மாணவிகள்.
மேடைக்கு முன்னால் நிற்கிற தாய்மார்கள், பெரியோர்கள் அப்படியே அமர்ந்து பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சி இன்னும் ஒரு சில துளி மணிகளில் ஆரம்பிக்கப்படுகிறது. தயவு செய்து அமர்ந்து பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.